ஹலோ வணக்கம். பாருங்கள், இப்போது இந்த மாதிரி பால் கீ செயின் நம்ம போட போகிறோம். பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். நல்லா ஒவ்வொரு கலர்லேயும் பண்ணி வச்சுருக்கலாம், அழகாக இருக்கும். பாருங்கள், இது செய்கிறதுக்கு தேவையான பொருள். இது 8ஆம் நம்பர் பாசி. நான் வந்து ரெட் கலரில் எடுத்திருக்கிறேன், 8ஆம் நம்பர். அப்புறம் கோல்டு கலரில் எடுத்திருக்கிறேன். நமக்கு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ எடுத்துக்கிடுங்க. எனக்கு இந்த கோல்டு கலர் வந்து எதில் போட்டாலுமே ஒரு அழகாக தெரியுது, அதுக்காக நான் கோல்டு கலர் எடுத்திருக்கிறேன். பார்த்திங்களா, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கோல்டு சேர்த்தா, எந்த கலரில் சேர்த்தாலும் அது ஒரு அழகாக இருக்குது. அதுக்காக நான் கோல்டு கலர் எடுத்திருக்கிறேன். அப்புறம் நமக்கு தேவையானது என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த நரம்பு. இது வந்து நான் இந்த கட் பண்ண நரம்பு தான் எடுப்பேன். இப்படி கட் பண்ணி ரோலாக வரும் நமக்கு. இது எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையானது டிம்மர். வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நரம்பு ஒன்று எடுத்து இந்த மாதிரி தான் கட் பண்ண நரம்பு இருக்கும். அதில் நம்ம ஒரு 5 பாசி கோல்டு கலரில் போட்டுக்கலாம். பாருங்கள், 5 பாசி கோல்டு கலரில் போட்டு லாஸ்ட்டாக போட்ட பாசியில் ஆப்போசிட் நரம்பு எடுத்து இது மாதிரி போட்டு எடுக்கிறோம். நரம்பு இங்கேயும் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு இது மாதிரி எடுத்துக்கிடுங்க. சரியா? இப்போ இது மேலே இருக்கிற நரம்பு, இது கீழே இருக்கிற நரம்பு. சரிங்களா? இப்போ மேலே இருக்கிற நரம்பில் தான் நம்ம பாசி போட போகிறோம். அதுக்கு இந்த ரெட் கலரில் போடுறோம். ரெட் ஒன்று, கோல்டு ஒன்று, அப்புறம் ஒரு ரெட்டு, அப்புறம் கோல்டு, அப்புறம் ரெட்டு. 3 ரெட்டு ஒரு கோல்டு வரணும். இந்த மாதிரி வரணும். இப்படி லைனாக கோர்க்கணும். கோர்த்து இந்த லாஸ்ட்டில் இருக்கிறத பாசியில் இந்த ஆப்போசிட் கீழ்ப்பக்கமாக இருக்கிற இந்த நரம்பை நம்ம போட்டு எடுக்கிறோம்.
என் பேரன் இதெல்லாம் நல்லா லைன் கட்டி வச்சுட்டு போயிருக்கிறான். இந்த மாதிரி இருக்கணும். இது நம்ம முதல்ல போட்ட 5 பாசி, 5 பாசியில் நம்ம இப்போ இந்த நரம்பில் இது மாதிரி போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி வரணும். இப்போது இந்த கீழே இருக்கிற நரம்பு எடுத்து இந்த பக்கத்தில் இருக்கிற அடுத்த பாசியில் போடுறோம். நல்லா பார்த்துக்கிடுங்க. கீழே இருக்கிற நரம்பு, இந்த மேலே இருக்கிற நரம்பு இப்படி இருக்கும். இதில் ஒரு red gold colour, first gold, அப்புறம் ரெட்டு, அப்புறம் கோல்டு, திருப்பி ஒரு ரெட்டு. ஃபஸ்ட்டு நம்ம 5 பாசி கோர்த்தோம். இப்போ வந்து 4 பாசி தான் கோர்க்கிறோம். ரெட்டோட முடிச்சுக்கிறோம். ரெண்டாவது வருஷம். சரியா? இப்போ மூணாவது வருஷம். இது மேலே இருக்க நரம்பு அதை விட்டுருங்க. இந்த கீழ்ப்பக்கமாக இருக்கிற நரம்பை அடுத்த பாசியில் போடுறோம். இப்போ மூணாவது வருஷம் வர்றோம். ஒரு வருஷம், ரெண்டாவது வருஷம், இது மூணாவது வருஷம். இப்போ மேலே இருக்கிறதுல தான் நம்ம பாசி கோர்க்கணும். இப்போ ஒரு கோல்டு, ஒரு ரெட்டு, ஒரு கோல்டு, ஒரு ரெட்டு போட்டு ஆப்போசிட் நரம்பு எடுத்து லாஸ்ட்டாக போட்ட ரெட் கலர் பாசியில் இந்த நரம்பை போட்டு இப்படி எடுக்கிறோம். 1 2 மூணாவது லைன். இப்போ நம்ம நாலாவது லைன் போடணும். இது நாலாவது பாசியில் போடுறோம். 5 பாசி போட்டிருந்தோம்ல, இப்போ நாலாவது பாசியில் போடுறோம். போட்டு ஒரு கோல்டு, ஃபஸ்ட்டு கோல்டு போடுறோம், அப்புறம் ரெட்டு, அப்புறம் கோல்டு, இப்போ ஒரு ரெட்டு. ரெட்டில் ஆப்போசிட்டில் இருக்கிற நரம்பு எடுத்து போடுறோம். லாஸ்ட்டாக போட்ட பாசியில் போட்டு நம்ம இழுக்கிறோம். இந்த சும்மா இருக்கிற பாசியெல்லாம் பார்க்காதீங்க, இது சரியா? இப்போது இந்த லாஸ்ட்டாக இருக்கிற இந்த பாசியில் நம்ம நரம்பை போட்டு, இது லாஸ்ட் வரிசை, அதனால் இந்த மேலே இருக்கிற ரெட் கலர்லேயும் நம்ம போட்டு வெளியே எடுக்கிறோம்.
பாருங்கள், இப்போது ஒன்று இந்த நடுவில் இருக்கிற பாசி, இந்த பாசி, இந்த 3 பாசிலையும் இந்த நரம்பு இருக்குது. இப்போ ஒரு கோல்டு, ஒரு ரெட்டு, ஒரு கோல்டு போட்டு அவ்வளோதான். இதில் 3 பாசி தான் இந்த ட்ரிப்பு போடுறோம் நம்ம. பார்த்திங்களா, இந்த மாதிரி வரும். இப்போ இந்த நரம்பு எடுத்து இந்த கோல்டு கலர் பாசியில் போட்டு வெளியே வந்துடுறோம். இப்போ மேலே இருக்கிறதுல 3 கோல்டு கலர் 3 பாசி போடணும். 3 பாசி போட்டு மூணாவது பாசியில் நரம்பு எடுத்து போடுறோம். ஆப்போசிட் நரம்பை போட்டு இழுக்கிறோம். 1 2 3 4 5. இந்த ரவுண்டு 5 வந்துருச்சா, அப்படி வரும். அடுத்தது இந்த ரெட் கலரில் நம்ம போடுறோம். இப்போது ரெட் கலர் பாசி ஒன்று போடுறோம், கோல்டு கலர் ஒன்று போடுறோம், திரும்ப ஒரு ரெட்டு போடுறோம். இன்னும் ஒரு கோல்டும் போடணும். ஒரு ரெட்டு போட்டோம், அப்புறம் கோல்டு போட்டோம், அப்புறம் ரெட்டு போட்டோம், அப்புறம் ஒரு கோல்டும் போடணும். பாருங்கள், நான் அதில் ஒரு பாசி போடுறத கம்மியாக சொல்லிட்டேன். அதனால் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரணும். ரெட்டு, கோல்டு, ரெட்டு, கோல்டு, கோல்டோடு முடிக்கணும். இந்த 3 பாசியும் நம்ம போடணும். அதுக்கப்புறம் இந்த கோல்டு கலரில் நம்ம நரம்பு போடுறோம். 2 கோல்டுலேயும் நரம்பை போட்டு எடுக்கிறோம். இப்போ 3 பாசிலையும் நரம்பு இருக்குது. 3 கோல்டில் நம்ம 2 கோல்டு போடணும். அதில் ரெண்டாவது கோல்டில் இது போட்டு எடுக்கணும் இந்த நரம்பை. சரியா? இது 5 ரவுண்டு வந்துடுச்சா? இப்போ ரெட் கலரில் நரம்பு போடுறோம். இந்த ஒரு பாசியில் தான் நரம்பு போடணும். இப்போ இதில் ஒரு ரெட்டு, கோல்டு ஒன்று, ஒரு ரெட்டு, அப்புறம் கோல்டு. கோல்டோட நம்ம முடிப்போம். 4 பாசி கோர்க்கிறோம். நாலாவது போட்ட கோல்டில் ஆப்போசிட் நரம்பு போட்டு எடுக்கிறோம். இப்போ கீழே இருக்கிற நரம்பு இந்த கோல்டில் இருக்குதா, நம்ம வந்து அடுத்து 2 கோல்டுலேயும் கோர்க்கிறோம். ரெண்டாவது கோல்டு ரெண்டுலேயும் கோர்த்தா இப்படி 3லேயும் இந்த நரம்பு இருக்கும். நம்ம 2 கோல்டு போடணும். அஞ்சாவது வந்துருச்சா? இப்போ இந்த ரெட் கலரில் நம்ம நரம்பு கோர்க்கிறோம். இப்போ ரெட்டு, கோல்டு, ரெட்டு, கோல்டு போட்டு கோல்டில் ஆப்போசிட் நரம்பு எடுத்து போடுறோம். இப்போ இந்த கீழே இருக்கிற நரம்பு ஒரு கோல்டு பாசியில் இருக்குது. இந்த 2 கோல்டு பாசிலையும் நம்ம போடணும்.
லூஸ் ஆகும். நம்ம டைட் பண்ணிவிட்டு அப்புறம் டைட் ஆகிக்கும். அதனால் நம்ம நரம்பு கோர்க்கும்போது கொஞ்சம் லூஸ் ஆகும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்படி எடுக்கும்போது நரம்பு டைட்டாக ஆயிரும். இப்போ கோல்டு 2 போடணும். மாதிரி கோல்டு 2. அடுத்து இந்த கோல்டில் போட்டு இப்போ இந்த ரெட்டில் போட்டு ஒரு ரெட் கலர் பாசி, ஒரு கோல்டு கலர் பாசி, ஒரு ரெட் கலர் பாசி, ஒரு கோல்டு. சின்ன வேலை தான், சீக்கிரம் ஆயிரும், ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த கோல்டு பாசியில் போடுறோம், 2 பாசிலையும். இப்போ கோல்டு 2. நம்ம லாஸ்ட் வருஷம் வந்துட்டோம். அதுக்கு இந்த ரெட் கலர் பாசிலையும் இந்த கோல்டு பாசிலையும் நம்ம நரம்பை போட்டு எடுக்கணும். இதுக்கு ஒரு ரெட்டு, ஒரு கோல்டு, ஒரு ரெட்டு போட்டு அவ்வளோதான். இந்த 3 தான் லாஸ்ட் வரிசையில் போடுறோம். பார்த்தீங்களா? இப்போது இந்த கோல்டில் போட்டு இந்த ரெட்டுலேயும் போட்டு இப்படி மேலே வரணும்.
இதுக்கு ஒரு கோல்டு, ஒரு ரெட்டு, ஒரு கோல்டு போட்டு ஆப்போசிட் நரம்பை போட்டு நம்ம இழுக்கிறோம். சரியா? இப்போ இந்த கோல்டில் போடுறோம். போட்டு இதில் 3 கோல்டு பாசி, 2 3, மூணாவது பாசியில் நரம்பு எடுத்து போட்டு இழுக்கிறோம். இப்போ திருப்பியும் கோல்டு பாசி இந்த மாதிரி வரும், 5 பாசி. அப்புறம் இந்த ரெட் கலர் பாசியில் போட்டு இந்த கோல்டு கலர் பாசியில் போட்டு இந்த ரெட்டுலேயும் போட்டு மேலே வந்துடணும். சரியா? இப்படி வந்துடும். இப்போ இதில் ஒரு ரெட்டு, ஒரு கோல்டு. சரியா? இப்படி வரும். இப்போ இந்த கோல்டில் ஒரு பாசியில் மட்டும் நரம்பை போட்டு 3 கோல்டு, 1 2 3. இங்கே 2 இருக்கு இல்லையா? நம்ம இப்போ 3 பாசி போடுறோம். போட்டு இழுக்கிறோம். இப்போ இந்த 3 பாசியிலும் நம்ம கோர்க்கணும் நரம்பை.
இப்போ ஒரு ரெட்டு ஒரு கோல்டு போட்டு ஆப்போசிட் நரம்பு எடுத்து போடுறோம். இப்போ இதில் போட்டு 3 ரெட் கோல்டு, 3 கோல்டு. இப்போ இந்த நரம்பு இந்த 3 பாசியில் போடுறோம். ஒரு ரெட்டு ஒரு கோல்டு. சரியா? அந்த ஒரு பாசியில் போட்டு கோல்டு கலர் பாசியில் மட்டும் கோல்டு கலர் 3. சரியா? இப்போ இந்த 3லையும் நரம்பு போடணும். சரிங்களா? இப்போது ஒரு ரெட்டு ஒரு கோல்டு போட்டு இது மாதிரி எடுக்கிறோம். இப்போது இந்த 2 கோல்டுலேயும் போடணும் நரம்பு. பார்த்துக்கிட்டே போடுங்க, கரெக்டாக வந்துடும். இல்லைன்னா ஒரு டைம் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க, நமக்கு புரியும். இப்போ 2 கோல்டு போடணும். ஆனால் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நம்ம ஹேண்ட்பேக்கில் அப்புறம் கீ செயின், அந்த நம்ம வீட்டோட கீ எல்லாம் வச்சுருக்குறோம், அதில் இந்த மாதிரி எதில் போட்டாலும் ஒரு அழகாக இருக்கும். மெயினாக ஹேண்ட்பேக்கில் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? இப்போது இந்த ரெண்டு பாசியில் இதில் இது மூணு பாசியில் நரம்பு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ரெட்டு, ஒரு கோல்டு, ஒரு ரெட்டு, திருப்பி ஒரு கோல்டு. கோல்டு இல்லை, இந்த மூணு பாசி தான். Red, gold, red. Red பாசியில் பாசி நரம்பை போட்டு இழுக்கிறோம் இந்த மாதிரி. சரியா? அப்புறம் இந்த கோல்டில் நரம்பை போடுறோம், இந்த ரெட்டில் நரம்பை போடுறோம், இந்த கோல்டுலேயும் நரம்பை போடுறோம். இப்படி வரணும். சரியா? இப்போது கோல்டு, ஒரு ரெட்டு, ஒரு கோல்டு, ஒரு ரெட்டு போட்டு இப்படி எடுக்கிறோம். சரியா? இப்போ திரும்பவும் இந்த மூணு பாசிலையும் போடுறோம். கோல்டு, இந்த ரெட்டு, இந்த கோல்டு போட்டு இப்போ ஒரு கோல்டு, ஒரு ரெட்டு. சரியா? இப்போ திரும்பியும் அதே மாதிரி இந்த மூணு பாசிலையும் போடுறோம். கோல்டில், ரெட்டில், வந்துதான். இப்போ ஒரு கோல்டு போடுறோம், ஒரு ரெட்டு போடுறோம். சரியா? இப்போ இந்த மூணுலேயும் போடுறோம்.
இதுலேயும் சேர்த்து போடுறோம். இந்த ரெட்டு இங்கேருந்து கோல்டு ரெட்டு கோல்டு ரெட்டு வரைக்கும் வந்துடுது. இப்போது ஒரே ஒரு கோல்டு மட்டும் போட்டு முடிச்சு போட்டுடலாம். சரியா? டைட்டாக முடிச்சு போடுங்க, எல்லாமே எரிகிறோம். சரியா? இப்போது இந்த நரம்பை ஒரு 2-3 பாசியில் கோர்த்து இது கொஞ்சம் போட கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருக்குன்னு விடாதீங்க. ஒரு 2 பாசி 3 பாசியாவது உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு நரம்பு வந்து உருவி வெளியே வராது கட் பண்ணால். சரியா? போட்டு இது மாதிரி கட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்மளோட இந்த கீ செயின் இருந்தால் அதை எடுத்து இந்த ஒரு ரவுண்டை வந்து இதுக்குள்ளே போட்டு டைட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி டைட் பண்ணி இந்த கீ செயின் போட்டுருங்க. இப்போ என்கிட்ட கீ செயின் இல்லை, அதனால் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன் பாலை. நீங்கள் இது மாதிரி கீ செயின் போட்டுக்கோங்க. சரியா? நல்லா இருக்குதா பாருங்கள், போடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.